வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட வாழ்க்கை வரலாறை பற்றி நம்ம தொடர்ந்து படிக்கலாம். திருச்சி ஜாபர்சா தெருவில் ஒரே ஒருத்தரை கண்ணதாசனுக்கு தெரியும் சொன்னோம்ல, அதுவும் எப்படி தெரியும் அப்படின்னா, கண்ணதாசன் எழுதின கதையை அவர் பத்திரிகையில் பிரசுரிச்சிருக்காரு. ஒரு சின்ன திருத்தம் செஞ்சு அவருக்கு கரெக்ஷனும் சொல்லியிருக்காரு. அவரை நேரில் கூட பார்த்து பழகினதில்ல. அப்போ கண்ணதாசன் எவ்வளவு நம்பிக்கையோடையும் பயத்தோடையும் அந்த ஊரை சுற்றி இருக்காருன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு வழியாக தேடி அவரை கண்டுபிடிச்சி அவர் வீட்டுக்கு போயிட்டார். அவர் ஒரு பிராமணர். அவங்க அம்மாவும் மனைவியும் ரொம்ப அவர் அக்கறையாக அன்போடு வரவேற்று சாப்பாடு போட்டாங்க. ரொம்ப பசியில் இருந்தார் இல்லை, கையில் வேறு எட்டணா தான் இருக்குது. அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுறதுன்னு கூட அவருக்கு தெரியல. அதனால் கிடைச்ச இடத்துல சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுக்காமல் சாப்பிட்டுட்டாரு. அப்புறம் என்ன விஷயமா தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அவர்கிட்ட சொல்லிட்டாரு கண்ணதாசன். உடனே அவரும் இந்த ரேடியோ ஸ்டேஷன் அப்புறம் 2-3 பத்திரிகைங்களுக்கு சிபாரிசு கடிதம் கொடுத்துருக்காரு. நம்பிக்கையோடு அதெல்லாம் வாங்கிக்கிட்டு பெட்டியை மட்டும் வைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டுக்கிட்டு கண்ணதாசன் வெளியில் கிளம்புனார். அந்த சிபாரிசு கடிதத்தோட வானொலி நிலையம், பத்திரிகை ஆஃபீஸ்னு கண்ணதாசன் ஏறி ஏறி இறங்கினாப்புல. ஒரு கட்டத்தில் டயர்டாகி உட்காந்துட்டார். ஏன்னா எந்த இடத்துலையுமே அவருக்கு வேலை கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் நீ எல்லாம் கதை எழுத வந்துட்டியா, உனக்கு என்ன எழுத தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் ஏச்சும் பேச்சும் அவருக்கு கிடச்சிருக்கு. ஆனால் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அதில் ஒருத்தர் மட்டும் கதை எழுதுறதெல்லாம் சரிதான், அதிலே வாழ்க்கை நடத்துறது என்பது தமிழ்நாட்டில் முடியாது, கதை வேணும்னா எழுதி கொடு, பிரசுரிக்கிறோம், ஆனால் காசு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே கண்ணதாசனுக்கு இது ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. காசு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம எழுதுறது பிரசுரம் ஆகுதே அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி. யாராச்சும் இலவசமாக சாப்பாடு போட கொண்டா சும்மாவே எழுதி தர்ற முடிவுலையும் அவர் இருந்திருக்காரு. ஏன்னா அடுத்த வேளைக்கு சாப்பாடுக்கு என்ன பண்ணுறது, அதுதான் ஒரு பெரிய தொல்லையாச்சே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தார். தொடர்ந்து தன்னோட நண்பர் வீட்டுக்கு திரும்பின கண்ணதாசன்ட்ட அவரது நண்பர் சொன்னாப்புல, இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது, என் நிலைமையும் சரியில்லை, நிலைமை நல்லா இருந்தால் கூட நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட கண்ணதாசன் பெட்டியை மட்டும் வைக்கிறதுக்கு அனுமதி மறுபடியும் கேட்டுக்கிட்டு திரும்ப ஒரு 2 நாள் பசி பட்னியோட திருச்சியை சுற்றி சுற்றி வந்தார். இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும், கண்ணதாசனுக்கு வேலை கிடச்சிருக்குமா கிடச்சிருக்காதா, அடுத்த பதிவில் சொல்கிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதரவுக்கு நன்றி.